இருக்கிறவங்களுக்கு வரும், மது அருந்துறவங்களுக்கு வரும். இப்போ மற்றபடி அதிகமாக இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அதே போல் நிறைய காரமும் உப்பும் சாப்பிட்றவங்களுக்கு வரும். கீரையிலேயே மேலாநெல்லி கீரைன்னு ஒன்று இருக்குது. அதாவது அதுவே நாளைக்கு அந்த கீரை மாதிரியே இருக்கும், ஆனால் மேலே இருக்கும். இது கீழே இருக்கிறதுனால இது கீழாநெல்லி கீரைன்னு சொன்னாங்களோ என்னமோ தெரியாது. மேலே இருக்கும் இது. மஞ்சள் காமாலை வந்துருச்சு நமக்கு வரப்போகுது அப்படிங்கும்போதே நம்ம புளியும் உப்பையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும்.
குறைச்சிக்கணுமா?
வேண்டவே வேண்டாம், போட்டுக்கவே கூடாது. அந்த ஆனால் இதெல்லாம் கூடிய மட்டுக்கும் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகாம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக போய் அதை அடிக்ட் ஆகிட்டு உங்களுடைய நண்பர்களையும் நீங்கள் இழப்பீங்க, நீங்களும் இழந்து போகிறீங்க.
இருந்தா நல்லது.
உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமானவங்க நம்மளெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நியூஸ் பார்க்கலாம், கடவுள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அந்த சீரியலுங்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ வர வர ரொம்ப ரொம்ப வல்கரா ஒருத்தரை பழி வாங்குறது, ஒருத்தர்கிட்ட பொறாமப்படுறது. நம்ம போகிற வழி நல்ல வழியாக இருக்கணும். நம்ம திரும்பி பார்க்கும்போது அந்த நல்ல வழியை கடந்து வந்திருக்கோன்றது எண்ணம் இருக்கணும். நம்மளை சார்ந்து 10 பேர் சேர்ந்து வரணும். அப்படிலாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையுமே டாக்டர்ஸ்க்கெலாம் வேலையே இருக்காது.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வணக்கம் மக்களே, welcome to King TV. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சக்காமாலை இது எதனால வருது, வந்துச்சுன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, ஐயோ மஞ்சக்காமாலை வந்துட்டா வந்துட்டு இது போயிடும் அது போயிடும் நிறைய விஷயங்கள் வந்துடும் அப்படின்வாங்க. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, நம்ம பத்மா மாமி இருக்கிற வரைக்கும். ஸோ நம்மளோட கிச்சன்ல இருக்கக்கூடிய டிப்ஸை வச்சே என்னென்ன பண்ணலாம், இதுக்கு என்ன தீர்வுன்றதை வந்து ரொம்பவே சிம்பிளா சொல்லுவாங்க. வணக்கம் மாமி.
வணக்கம்மா.
அதாவது மஞ்சக்காமாலை இது வந்துச்சுன்னா என்ன மாமி பண்றது?
மஞ்சக்காமாலைங்கிறது வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ஆரம்பத்துலேருந்தே எல்லாமே அப்படிதான். வளரும் பயிரை அப்பயே களைஞ்சிட்டோன்னா வேண்டாத பயிரெல்லாம் நமக்கு கஷ்டம் இல்லை. மரமான பிறகு பெருசாக கத்தி வச்சு தான் வெட்டணுன்ற மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்து பயப்படணும்னு இல்லை, நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டோம்னா செஞ்சிடலாம். இதுக்கு அறிகுறியாக என்னென்னா, முதல்ல வாயெல்லாம் கசக்கும், அப்புறம் கண்ணில் வந்து மஞ்சளாக தெரியும். எதை பார்த்தாலும் ஒரு வெள்ளை துணியை பார்த்தா கூட மஞ்சளாக லேசாக, அது ஒரு பெரிய மஞ்சளாக தெரியாது, லேசாக மஞ்சளாக தெரியிற மாதிரி இருக்கும்.
ஆ
அதே போல் தூங்கும்போது கண்ணிலலாம் நிறைய புழுக்க சேர்ற மாதிரி அழுக்கு வந்து சேரும்.
ஆ.
அதுலேருந்து இதை மாதிரி அதே போல் யூரின் போகும்போது எரியும். அந்த யூரின்லாம் இப்போ நம்ம போயிடுறது அப்படியே அந்த பேசினில் அப்படியே வெளியில் போயிடுறது. அப்படிலாம் இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வரும்போது தனியாக ஒரு இதில் எடுத்து அதில் நம்ம டெஸ்ட் பண்ண அதை பார்த்தாலே தெரியும், எல்லோவாக இருக்கும்.
தெரிஞ்சிரும்.
அப்படியும் நமக்கு தெரியலன்னா 2 சாதத்தை அதில் போட்டோம்னா அந்த சாதம் வந்து எல்லோவாயிடும்.
எல்லோவா மாறிடும்.
அப்படிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக jaundice இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி jaundice வந்துடுது, இது வந்து காரணம் வந்து வெயில்னாலையும் பித்தத்தினாலையும் தான். அதிகமாக வெயிலில் சுற்றுறவங்களுக்கு வரும், பித்தமாக இருக்கிறவங்களுக்கு வரும், மது அருந்துறவங்களுக்கு வரும். இப்போ மற்றபடி அதிகமாக இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அதே போல் நிறைய காரமும் உப்பும் சாப்பிட்றவங்களுக்கு வரும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய பழங்கள்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டா கூட இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நிறைய பழ வகைகளெல்லாம் நம்ம சாப்பிடலாம். சி விட்டமின் உள்ள லெமன் ஜூஸை டெய்லியே எடுத்துக்கலாம்.
ம். நெல்லிக்காய்.
அதுவும் வெயில் காலம் வந்துடுத்துன்னா ஏதாவது ஒரு ஜூஸை சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ம்.
அப்படி செஞ்சுட்டு இருந்தாலும் இதெல்லாம் வரவே வராது, வரக்கூடாது. அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் சீரகம், வெந்தயம் அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டே வரலாம். வயத்தை எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும். அந்த மாதிரி கல்லீரல் சம்மந்தப்பட்டது, பித்தப்பை சம்மந்தப்பட்டதெல்லாம் நமக்கு அதனால பாதிப்பில் தான் இதெல்லாம் வருதே. அந்த மாதிரி நம்ம கல்லீரல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம எப்பவுமே நல்ல அதாவது ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வராது. இந்த இளநீர் சாப்பிட்லாம், நிறைய இளநீர் சாப்பிட்லாம், நொங்கு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடணும். இது மாதிரிலாம் பண்ணிகிட்டே வந்தால் உப்பை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அதிகமாக உப்பு போடாமல் மோர் சாப்பிட்லாம். மோர் சம்மந்தப்பட்ட பால் வகைகள் எல்லாம், பால், பால்னால வர தயிர், தயிரை சேர்ந்த மோர், மோரை சேர்ந்த எலுமிச்சம்பழம், அந்த மாதிரி வெண்ணெய், நெய், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அதிகம் எடுத்துகிட்டே வந்தாலும் நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது. அதே போல் சப்போஸ் இதெல்லாம் வந்துடுது அப்படிங்கும்போது நம்ம கீழாநெல்லி கீரை, அந்த கீழாநெல்லி கீரைங்கிறது என்னென்னா சின்ன சின்னதாக புளிய இலை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு கீழே வந்து சின்ன சின்னதாக நெல்லிக்காய், குட்டி குட்டி நெல்லிக்காய் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்கும்.
ஆ.
கடுகு மாதிரின்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் கடுகுனா கருப்பாக இருக்கும், இது பச்சையாகவே தான் இருக்கும். அந்த மாதிரி நிறையா இருக்கும் அப்படியே ஃபுல்லாக. இந்த கீழாநெல்லிக்கீரையிலேயே மேலாநெல்லிக்கீரைன்னு ஒன்று இருக்குது. அதாவது அதுவே நாலுக்கு அந்த கீரை மாதிரியே இருக்கும், ஆனால் மேலே இருக்கும். இது கீழே இருக்கிறதுனால இது கீழாநெல்லிக்கீரைன்னு சொன்னாங்களோ என்னமோ தெரியாது. மேலே இருக்கும் இது. ஆனால் இது வந்து மேலே வந்து எல்லா இலைக்கும் நடுப்புறையும் இருக்காது. ஒவ்வொன்றும் விட்டு விட்டு 4-5க்கு விட்டு இருக்கும். ஒரு மேலே இலையில மேலே இருக்கிற காம்பில் ஒரு 7-8 தான் இருக்கும். ஆனால் இது அப்படியே குட்டி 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 குட்டியாக பார்க்கவே அழகாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் யூஸ் பண்ணணும்.
ம்.
இந்த மேலே இருக்கிற இதை யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணக்கூடாது.
அந்த கீழாநெல்லி கீரையை நிறைய எடுத்து நான் அந்த காம்பு இல்லாமல் எல்லாத்தையும் உருவி எடுத்துடணும். அந்த கீரையும் எடுத்துக்கலாம், அந்த காயையும் எடுத்துக்கலாம். இது அப்படியே நிறைய சேர்த்துட்டு அதுக்கு பிறகு கரிசலாங்கண்ணி கரிசாலை அப்படின்னு ஒரு இலை இருக்குது. அந்த கரிசாலை இலையும் சேர்த்துக்கலாம். இது எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு அதையும் எடுத்துட்டு இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தனித்தனியாக முதல்ல மைய மைய அரைக்கணும். ஏன்னா ஒன்றா சேர்த்து அரைச்சா சரியாக வராது. அதனால தனியாக நல்ல முடிஞ்ச வரைக்கும் அம்மியில் அரைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் மிக்சிலாம் அந்த அளவுக்கு நைஸாக அரைக்குமான்னு எனக்கு தெரியல. அம்மியில் தான் நாங்கள்லாம் அரைப்போம். அரைச்சி நல்லா மசிய அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு இதையும் மசிய அரைச்சிட்டு ரெண்டையும் ஒன்றாக்கிடுவோம். ஒன்றாக்கிட்ட பிறகு ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு அதை டெய்லி நம்ம காலம்புரை வெறும் வயிற்றுல ஒரு 48 நாள் சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி சாப்பிடும்போது இந்த மஞ்சக்காமாலை கண்டங்கண்டன்னு ஒடிய விடும், இருக்கவே இருக்காது நம்மக்கிட்ட. நமக்கே தெரியும், நார்மலாக ஆயிடுவோம் அப்படியே. இதையே நம்ம மோர்லேயும் கரைச்சி சாப்பிடலாம். அதாவது அந்த கீழாநெல்லி கீரையையும் அந்த கரிசாலை கீரையையும் அரைச்சதை அந்த விழுதை வந்து மோரில் போட்டு கூட உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோரில் போட்டு கடகடன்னு குடிக்கலாம் அப்படின்னு நினச்சி கடகடன்னு குடிக்கக்கூடாது. அதில் போட்டு கரைச்சிட்டு கொஞ்சம் மெதுவாக நிதானமாக காக்கா டம்ளராக அப்படியே குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அது அப்படியே தொண்டை வழியாக இறங்கும்போது எல்லாத்தையும் உங்களை நுரையீரலேருந்து அத்தனையும் கிளியர் பண்ணிட்டு அவ்வளவையும் நல்லா சுத்தம் பண்ணி பித்தம்லாம் ஒன்று யூரின் வழியாக வந்துடும். அப்படி இல்லையா அந்த நம்ம வேர்க்குது பாருங்க, அந்த வேர்வை வழியாக வந்துடும். ஆனால் மஞ்சக்காமாலை வந்துருச்சு நமக்கு வரப்போகுது அப்படிங்கும்போதே நம்ம புளியும் உப்பையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும்.
குறைச்சிக்கணுமா?
வேண்டவே வேண்டாம், போட்டுக்கவே கூடாது. அந்த ஆனால் எலுமிச்சம்பழம் சாப்பிடலாம், அதே டைம் இந்த புளியை சேர்க்கக்கூடாது அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சாப்பிடாம இருக்கணும். அதே போல் சில பேர்லாம் சொல்லுவாங்க jaundice வந்துடுதுன்னா மஞ்சள் சேர்க்கக்கூடாது, மஞ்சள் பொடி போட்டுக்க கூடாதுலாம். அப்படிலாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த பாலில் போட்டு மஞ்சள் பொடி பொடி பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குறதுல தான் ஏதாவது கெமிக்கல் இருக்குமோன்னு பயந்துட்டு அதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்களே தவிர நம்ம பண்ணுற மஞ்சள் பொடியை போட்டு நம்ம எதை வேணாலும் சாப்பிடலாம், அதுவும் ஒன்றும் பண்ணாது.
சூப்பர்.
மோர் நிறைய சாப்பிடணும், முடிஞ்ச வரைக்கும் மோர், இளநீர் இதெல்லாம் விடவே கூடாது.
ம்.
நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கணும் எப்போ பாரு. அதே போல் எந்த வியாதியுமே நமக்கு வராமல் இருக்கணும்னா நிறைய தண்ணி குடிக்க பழகணும். அதாவது சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னால் தண்ணியை குடிச்சிடணும். அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட பிறகு ஒரு கால் மணி நேரம் கழித்து தண்ணி நிறையா குடிக்கணும். அப்படிலாம் குடிச்சிட்டே வந்தீங்கனாலே உங்கள் வயிறு முதல்ல சுத்தமாயிடும். அப்புறம் கல்லீரல், மண்ணீரல் எந்த ஈரல் இருந்தானே எல்லாம் சுத்தமாயிடும், எல்லாமே நல்லாயிருக்கும். அதே போல் நிறையா சிகரெட் பிடிக்கிறவங்க, மது அருந்துறவங்களுக்கெல்லாம் இது வரதான் செய்யும்.
ம்.
அப்படி அவங்கெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். எதுக்கு காசை கொடுத்து வியாதியை உண்டு பண்ணிக்கணும்? அதில் ஒரு சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தற்காலிகம் தான், ஒரு நிழல் மாதிரி தான். அது நம்மளோட தொடர்ந்து இருந்து அது நம்ம அழியிற வரைக்கும் அதுவும் நம்மளை விடாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதெல்லாம் கூடிய மட்டுக்கும் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகாமல் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக போய் அதை அடிக்ட் ஆகிட்டு உங்களுடைய நண்பர்களையும் நீங்கள் இழப்பீங்க, நீங்களும் இழந்து போகிறீங்க.
இருந்தா நல்லது.
உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமானவங்க நம்மளெல்லாம். கடவுள் நம்மளை எதுக்கு படைச்சிருக்காரு? நமக்கு ஏதோ நமக்கு ஒரு வேலை இருக்குது நம்ம இந்த உலகத்தில். அந்த வேலையை முடிக்காத மாதிரி நம்மளே அதை பண்ணிட்டா அது கிட்டத்தட்ட ஒரு சூசைட் பண்ணிக்கிற மாதிரி தான். இது வந்து ஸ்லோ பாய்சன் அப்படிங்கிற மாதிரி தான். இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இதெல்லாம் யோசிக்கணும். எல்லாரும் பெரியவங்க தானே, எல்லாரும் படிச்சிருக்கீங்க, எல்லாரும் பலரோட பழகுறீங்க. அப்படி இருக்கும்போது இது இல்லாத எத்தனையோ நல்ல வழக்கங்கள் இருக்குது, ஜாலியாக இருக்கிறதுக்கு இருக்குது. ஒரு கச்சேரிக்கு போகலாம், அல்லது ஒரு பெரியவர்கள்லாம் பேசுகிறத போய் கேட்கலாம், பக்தி மார்க்கத்தில் போகலாம். அப்படி அது பிடிக்கலையா எத்தனையோ ஜபங்கள் இருக்குது, எத்தனையோ சிரிப்பு விளையாட்டுகள் இருக்குது. சிரிக்கிறதுக்குன்னே ஒரு இது வச்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் போய் சிரித்து சந்தோஷமாக இருக்கலாம். சிரித்து சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கே, அதே போல் தண்ணி குடிக்கிறவங்களுக்கும், ஜாலியாக மனசில் கவலையே இல்லாதவங்களுக்கும், கவலை இருக்க தான் செய்யுது மனுஷா பிறந்தா. அந்த கவலைகளை மறந்து அதை அவாய்ட் பண்ணி மறக்கணும்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கவலைகள் இருந்தால் தானே அடுத்தது அதுக்கான பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முடியும். ஆனால் அந்த ஒரு ஒரு நம்ம வீட்டில் அதையே நினச்சிட்டு நம்ம பிறந்த அத்தனை 24 ஹவர்ஸும் அதை பற்றி நினைக்கக்கூடாது. ஏதோ 4 ஹவர்ஸ் அதுக்காக டைம் ஒதுக்கி மீதி 20 ஹவர்ஸை நமக்கு ஜாலியாக நம்ம சந்தோஷமாக கதை படிக்கிறது, டிவி பார்க்குறது கூட வேண்டாமே. ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப நானே டிவியில் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு அதை சொல்லக்கூடாதுனாலும் நல்லதெல்லாம் பாருங்கள். நல்லது எத்தனையோ இருக்குது நிறையா, அதெல்லாம் பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், நியூஸ் பார்க்கலாம், கடவுள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அந்த சீரியலுங்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ வர வர ரொம்ப ரொம்ப வல்கரா ஒருத்தரை பழி வாங்குறது, ஒருத்தர்கிட்ட பொறாமப்படுறது, அந்த மாதிரி கோவப்படுறது, கண்ட வார்த்தைகளை பேசுறது, இப்படிலாம் இருக்காங்க. ஏன் அந்த சீரியல் எடுக்கிறவாளுக்கு கூட கொஞ்சம் நான் இது வழியாக சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்டலாம், கொஞ்சம் நல்லதெல்லாம் எடுக்கலாம். அந்த காலத்து படங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு, எவ்வளோ நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்தது. அண்ணன் தம்பி உறவுகளை பற்றி சொல்லி கொடுத்துருக்கு, அக்கா தங்கைகளை எப்படி இருக்கணும் சொல்லியிருக்கு, மாமனார் மாமியார் எப்படி இருக்கணும், அம்மா அப்பாட்ட எப்படி பிரியமாக இருக்கணும், நாட்டுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும்னு எத்தனையோ கதைகள் நல்ல நல்லது இன்னி வரைக்கும் அழியாமல் இருக்கு எங்கள் நெஞ்சிலெல்லாம். அதே மாதிரி எடுக்கலாம்ல. ஒரு டான்ஸ் கூட ஒரு பாவனையே இல்லாத ஒரு டான்ஸ், அதை பார்த்து ரசிக்கிறாங்க எல்லாரும். அப்படி இல்லாமல் ஒரு பாவனையான ஒரு இதை டான்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பாவனையே குழந்தைகளுக்கு, நான் இப்போ அந்த காலத்துலலாம் கண்ணாலேயே பேசுவாங்க அம்மா அப்பாலாம், அதே பாட்டி தாத்தாலாம், அதே போல கண்ணாலேயே பதில் சொல்லுவாங்க எல்லாம். அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரலாம். அதெல்லாம் இல்லாம எடுத்தோமா உதைக்கணும் அடிக்கணும் போது அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் நம்ம மனசுக்கும் வேதனை, மனசுக்கும் வேதனை, உடலுக்கும் வேதனை எல்லாமே.
அவாய்ட் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு டென்ஷன் ஆகி மண்டையில போய் ஏறுது எல்லாம். அதுல பித்தமும் ஏறுது.
ஏன்னா ராவெல்லாம் இதே பற்றி சிந்தனை தான். அப்போது நைட்டு தூக்கம் நல்லா இருக்கணும். அப்படி நைட்டு தூக்கம் இல்லாமல் இதை பற்றி பிரச்சனை, கெட்ட கெட்ட கனவுகள் அதெல்லாமும் நம்மளை வழி நடத்துறது இல்லை. கனவுகள் வர்றதுல கூட நல்லது வரணும். கெட்டதெல்லாம் வந்தால் நமக்கு ஒரு மாதிரி அதுவே ஒரு பயம் வருது, அதனால மன உளைச்சல் வருது. எத்தனையோ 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 நம்ம போகிற வழி நல்ல வழியாக இருக்கணும். நம்ம திரும்பி பார்க்கும்போது அந்த நல்ல வழியை கடந்து வந்திருக்கோன்றது எண்ணம் இருக்கணும். நம்மளை சார்ந்து 10 பேர் சேர்ந்து வரணும். அப்படிலாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையுமே டாக்டர்ஸ்க்கெலாம் வேலையே இருக்காது.
ஏன் மாமி, இப்போ ஒரு சின்ன சந்தேகம். இப்போ jaundice வந்து ஒரு சில பேர் இறந்துடுறாங்கல்ல, அது சொல்லுவாங்க டாக்டர் குடிக்க கூடாது, ஸ்ட்ரிக்டா டயட் ஃபாலோ பண்ணணும், மாத்திரை எல்லாம் கரெக்டா சாப்பிடணும். பட் ஒரு சில பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கூட ஏன் மாமி இறந்துடுறாங்க?
அதுக்கு தான் மெயின் ரீசன் அவங்களுக்கு ஓவர் ஆயிடுச்சு. அவங்க ஆமாம், முத்தி போயிடுது.
முத்திடுச்சு.
கல்லீரல் ரொம்ப வேஸ்ட்டாக வீணாக போயிருக்கும் ரொம்பவே. நுரையீரலும் அதனால் மூச்சு விட முடியாமல் திணறி அந்த மாதிரியும் கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக கல்லீரல் தான், சிறுநீரக பையெல்லாம் வீணாக போயிடும். அப்படியே எல்லாம் போய் முதல்ல உயிர்க்காகிறதுக்கு மெயினான ஒரு இதுவே கல்லீரல் தானே.
கல்லீரல் தான்.
அந்த கல்லீரல் பாழாக போயிடுச்சுன்னா எல்லாமே மூளைக்கு போகிற வேலையெல்லாம் நின்றுடும். அப்போ மூளை வந்து டெட் ஆகிடும். எல்லாமே எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள். அதே போல் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
ஒன்றுன்னா அவங்களுக்கு எதுவுமே ஆக்ஷன் இல்லாமல் அவங்க சுயநினைவே இழந்துருவாங்க. ஏன்னா மூளை வேலை செய்யாதுல்ல. அதனால் அவங்க வந்து மது அருந்துறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால் எப்போ நிறுத்துவாங்க? போகிற காலம் வந்த பிறகு தான் அது முத்தி போயிடும்.
முத்தி போய். ம்.
அதுக்கு பிறகு இப்போ என்ன சொல்கிறது, காஞ்ச சட்டியில் எண்ணெய் விடுற மாதிரி டமால்னு வெடிச்சிடும் அது.
<laughs> புரியுது மாமி.
அந்த மாதிரி ஆகுது. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சூப்பர்.
நம்ம ஆரம்பத்துலேருந்தே நமக்கே நம்மளே கவலை எடுத்து கேர் எடுக்கலைன்னா மற்றவங்க எப்படி நமக்கு கவலைப்படுவாங்க, கேர் எடுப்பாங்க? அப்படியே கவலைப்பட்டு கேர் எடுத்தாலும் அது நமக்கு பயன் தராது. நம்ம தான் நம்மளை எடுத்துக்கணும் பார்த்து.
ஸோ மக்களே, அதாவது மஞ்சக்காமாலையை பார்த்து பயப்படாதீங்க. அட் the same time அதை அலட்சியமாகவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம கரெக்டான மருந்து மாத்திரை சாப்பிட்டு இந்த மாமி சொன்ன மாதிரி உணவு பழக்க முறையை வந்து பயன்படுத்தினாலே நமக்கு இந்த பிரச்சனைகள் வராது. அண்ட் முத்தி போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு விஷயங்கள் முத்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஸோ மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுல நானும் பத்மா மாமியும் வந்து சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றிம்மா.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.